ஓகே, பாருங்க பழம் எப்படி இருக்குன்னு சொல்லி வேறு லெவலில் இருக்கு. Hi guys, welcome to my YouTube channel. So இன்றைக்கு நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் மிருசுவிலன்ற இடத்துல தான் இருக்கிறேன். அதுவும் மாதுளை தோட்டத்தில் நான் இன்றைக்கு வந்திருக்கேன். ஸோ இந்த மாதுளை தோட்டத்தில் பேர் வந்து பார்த்தீங்கன்னா Jeeva mathulai thottam. ரொம்ப ரொம்பவே ஃபேமஸான ஒரு இடம். ஸோ இந்த இடத்துக்கு வரதுக்காக நான் 1 இயர் பேசிக்லி வெயிட் பண்ணியிருக்கேன். ஏன்னா லாஸ்ட் டைம் மிஸ் ஆகிடுது, சீசன் டைமில் வர முடியல. ஸோ இந்த வருஷம் வந்து எப்படியோ வந்துடணும்னு சொல்லி இப்போ வந்திருக்கேன். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ அண்ணா தான் வந்து ஜீவா அண்ணா. வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறேன். நீங்கள்?
நல்லா இருக்கிறேன். ஒரு மாதிரியா வந்து சேர்ந்துட்டேன்.
ஆ ஆமாம்.
பல மாசமா நியர்லி I think 1 year கிட்டத்தட்ட வெயிட் பண்ணியிருந்தேன் நீங்கள் உங்கள்கிட்ட வாரத்துக்கு.
ஆஹா ஆஹா.
ஸோ இதுதான்.
நானும் உங்களோட ப்ரோக்ராம் பார்க்கணும். நல்ல சேவை ஒன்று செய்கிறீங்க. உண்மையாக வரவேற்கத்தக்கது.
நன்றி,
உங்களை மாதிரி கனவு செய்தால் உழவு விட்ட பிரச்சனைக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும்.
thank you Anna, thank you அண்ணா.
ஆம்,
கண்டிப்பாக நாங்கள் தொடர்ந்து செய்வேன்.
கண்டிப்பாக கனவேரையும் அப்படி செய்கிறதுக்கு ஊக்குவிங்க.
நன்றி, கண்டிப்பாக நான் I will continue that.
ஆமாம். ம்.
அண்ணா, இப்போ வந்து எத்தனை வருஷமா அண்ணா இந்த மாதுளை தோட்டம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி?
இது வந்து 4 வருஷமாக செய்கிறோம். 3 வருஷம் பழம் ஆஞ்சிட்டோம். 2 வருஷம் ஆஞ்சிட்டோம். இது இப்போ 3வது வருஷம்.
ஓகே
கண்டு நட்டு 2வது வருஷம் தான் முதலாவது அறுவடை ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே
அதுக்கப்புறம் ஒரு வருஷம் ஆகக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே. அப்போ வந்து இப்போ ஒவ்வொரு இந்த காலநிலையை பொறுத்து தானா இல்லாட்டி எனி டைம் நீங்கள்?
இல்லை, இனி ஒவ்வொரு வருஷத்தில் ஒருக்கா அப்படின்னாலும் விட்டுக்கொள்ளலாம். ஜனவரியிலிருந்து நீங்கள் அக்டோபர் வரைக்கும் விட்டுக்கொள்ளலும்.
ஓகே
அதுக்குள்ளே என்னென்ன செய்ய வேணும், எந்த டைம் உங்களுக்கு தேவைன்னு சொல்லி தயார்படுத்தி விட இயலும்.
ஓகே.
ஆமாம்.
இப்போ அண்ணா வந்து லண்டன்ல இருந்து லண்டன் ரிட்டர்ன் தான் நான் கேள்விப்பட்டேன் நான். ஸோ நீங்கள் அங்கே விட்டுட்டு இங்கே வந்து ஃபுல்லாக இப்போ இதுதான் பண்ணுறீங்கன்னா அதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும். ஸோ அது வந்து மற்றவங்களுக்கு
இல்லை, ரீசன் ஒரே ரீசன் தான். விவசாயத்துலேருந்தால் மோகம் தான், அவ்வளவுதான்.
ஓகே, ஏன்னா மற்றவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
நான் உண்மையாக கன பேர் இப்போ முன்ன கொமல்லையும் கேட்டிருக்கிறேன், மெயின் பொருளில் இருந்துன்னு சொல்கிறேன் இல்லைன்னு சொல்லி. சில நேரம் சிலர் என்ன நினைப்பாங்கன்னா, வெளிநாட்டில் இருந்து வந்தால் தானே இப்படி செய்யலாம்னு சொல்லி நினைப்பாங்க. இங்கே இருக்கிறார்களால் செய்யலான்னு சொல்லி. ஒரு காலமே இல்லை. நான் இதை வச்சு வெளிநாட்டு பணத்தை வச்சு இந்த விவசாயம் செய்யலை. அதை யாருக்குமே உறுதியாக சொல்கிறேன். நீங்கள் உழைச்ச காசை வச்சு தான் நீங்கள் இப்படி தோட்டம் செய்கிறேன். மற்றது வந்து என்னால் விவசாயம் செய்யாமல் இருக்கலாம். நாங்கள் இருந்து பார்த்தா எனக்கு விவசாயம் எல்லாம் என்னால் வாழ முடியலை, அதால் ரிட்டர்ன் ஆகிட்டேன்.
ஓ வாவ், கிரேட் அண்ணா, கிரேட். இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து இடங்கள் இருக்கலாம், விவசாயம் செய்ய ஆசை இருக்கும்.
ம் ம்.
ஸோ அப்படியானவங்களுக்கான நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? ரைட், இப்போ அவங்களுக்கு தெரியாத விஷயங்கள் இப்போ சொல்லுவோமே.
இல்லை, உண்மையாக நீங்கள் தான் நல்லா கேள்வி கேட்குங்க. விவசாயம் செய்ய விரும்புகிறவங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன்னா, விவசாயத்தை வந்து வியாபார எண்ணங்களோட செய்யுங்க. வாழ்வாதாரத்துக்கு செய்த விவசாயங்கள் முதல்ல இருந்தது. இப்போ அப்படி வேண்டாம்.
விவசாயத்தையும் ஒரு தொழில் முயற்சி மாதிரி, ஒரு வியாபாரி என்ன மாதிரி அதுக்கு திட்டமிடல் செய்கிறார். நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு ஒரு சாப்பாட்டு கடை திறக்க போகிறீங்கன்னா அதுக்கு என்ன திட்டமிடல், என்னென்ன வேணும், மேசையிலேருந்து கதிரையிலேருந்து அடுப்புலேருந்து எல்லாமே தேவை. அது மாதிரி நீங்கள் ஒரு விவசாயம் செய்கிறதுக்கும் என்னென்ன தேவைன்னு சொல்லி அந்த உட்கட்டமைப்பை உடனடியாக செய்யலாக்கும் ஒன்று ஒன்று ஒன்றாக ஏற்படுத்துங்க.
ம்
ஏற்படுத்திட்டு விவசாயத்தில் நீங்கள் கடின உழைப்பு தேவையில்லை. என்ன பொறுத்த வரைக்கும் சிறந்த திட்டமிடல் அது இருந்தால் உங்களால் கண்டிப்பாக விவசாயத்தில் மிகப்பெரிய வெற்றி காண முடியும்.
ஓகே ஓகே okay.
வட்டி நீங்களே சாப்பிட்டு பாருங்க.
Come come come, காட்டுங்க காட்டுங்க காட்டுங்க. How's this? So pomegranate மாதுளம் வந்து என்னோட ஃபேவரட் பழம். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கு இன்றைக்கு இங்கே வந்தது. Let's see. வாங்க. ஆஹா, oh look at the colour. வேறு லெவலில் இருக்கு என்ன கலர். இது ஆக்சுவலாக இப்படித்தான் வெட்டோன்மெண்டு நான் பார்த்துருக்கேன். ஸோ அது வந்து அந்த ஷீட்ஸ் எல்லாம் வந்து நீட்டாக இருக்குமண்டு. So you have to cut it like this. Okay, and then இதை இப்படி பண்ணீங்கண்டா அந்த இதெல்லாம் வந்து நீட்டாக வரும், பார்த்தீங்களா? So you just have to cut like this. Okay, தெரியாதவங்க பார்த்து கற்றுக்கொள்ளுங்க. ஸோ ஜூஸி, செம்ம ஜூஸியாக இருக்குது. Really I'm telling you. கலரை பார்த்தீங்களா? இது எனக்கு. ம் வாவ். வாங்க தோட்டத்தை சுற்றி காட்டுவோம். So as you can see, season அண்டபடியாக எல்லா மரத்துலேயும் வந்து நிறைய காயல் வந்து காய்ச்சிருக்கிற நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அண்ணா வேறு லெவலில் இருக்கு பழம், சூப்பர் அண்ணா.
பழம் நல்லா இருக்கும். சில சமயம் அப்படி இல்லைன்னா எங்களுக்கு பழம் விற்கலாம்.
அதுதான் அதான் அதான்.
எவ்வளோ பழம் வேணுமென்றாலும் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
வாவ்.
எவ்வளோ பழம் வேணுமாண்டா?
நாங்கள் உங்களுக்கு
இல்லை இல்லை, ஐயோ நான் காலமையில் சாப்பிட்றேன், எனக்கு வேண்டாம், நீங்கள் சாப்பிடுவோம்.
ஸோ பேசிக்காக ஜீவானா வந்து இந்த மாதிரி மாதுளம் ஃபார்ம் வைக்கிறதுக்கோ இல்லாட்டி தோட்டம் செய்கிறதுக்கோ வந்து அவங்களாவே கற்றுக் கொடுக்குறாங்க, சொல்லித்தராங்க. அண்ட் வந்து 25,000 கண்டுக்கு மேலே வந்து வச்சுருக்குறாங்களாம். அண்ட் நிறைய பேர் வந்து கண்டுகளும் வாங்கிட்டு போயிட்டு அவங்களும் வந்து இந்த மாதுளை தோட்டங்களை வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. So which is a great great thing. And இந்த மாதுளை மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சின்ன மரத்தில் வந்து நிறைய காய்கள் எல்லாம் காய்க்குதெல்லாம். ஸோ அதுக்குன்னு ஒரு சிஸ்டமேட்டிக் இருக்குதாம். ஸோ அதுக்கு வந்து தேவையான விஷயங்களை பண்ணால் மட்டும்தானா. இப்போ இந்த மாதிரி மரத்தை காட்டுங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி மரம், ஆனால் வந்து நிறைய மாதுளம் பழம் இருக்கிறதுக்கு வந்து தெரியாதாம். ஸோ அதை நம்ம என்ன விஷயம்னு சொல்லி கேட்டு கற்றுக்கொள்ளலாம். அண்டு நீங்களும் வந்து நேரடியாக அண்ணாவோட நம்பரையும் நான் இந்த வீடியோக்கு பதிவிடுவேன். ஸோ உங்களுக்கும் வந்து யாருக்காவது இந்த மாதிரி மாதுளை தோட்டம் செய்கிறதுக்கோ இல்லாட்டி கண்டுகள் வாங்குறதுக்கோ விரும்பினீங்கன்னா நீங்கள் வேற நேரடியாகவே தொடர்பு கொண்டு இந்த விஷயங்களை அறிஞ்சு கொள்ளலாம். அண்ட் அவர் வந்து தோட்டம் செய்கிறதுக்கும் உங்களுக்காக ஹெல்ப் பண்ணுவார். அண்ணா
ஓ வாங்க.
வாவ் அண்ணா, பழமெல்லாம் வேறு லெவலில் இருக்கு அண்ணா.
இல்லை, அது உண்மையாக நாங்கள் இயற்கை கொஞ்சம் கீழே வச்சிருக்கிறது. இப்போ இயற்கை முறையில் செய்கிறது தானே.
ஓகே
உண்மையாக நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ முதல் முறை யூடியூப் சேனலுக்கு கொடுத்தனாங்கன்னா அந்த பசலை போடுற டைம்லேயே எவ்வளோ எவ்வளோ பசலை போடுறோம்னு சொல்லி இயற்கை பசலை தான் கூடுதலாக போட வேணும்.
ஓகே
ஒரு 20% செயற்கை பசலையும் போடலாம். ஒரு மரத்துக்கு நடைக்குள்ளேயே 30 கிலோ இயற்கை பசலை கொடுக்கணும். அதில் வந்து ஒரு வருஷம் குடிக்கொண்டிருக்கும். இப்போ இந்த வருஷம் இந்த மரத்துக்கு ஒரு மரத்துக்கு 100 கிலோ இயற்கை பசலை கொடுக்கணும்.
ஓ ஓ
2 தரமாக கொடுக்கணும். 6 மாதத்துக்கு ஒருக்கா 50-50 கிலோ கொடுக்கணும்.
ஓகே
அப்படி கொடுத்தீங்கன்னா தான் இப்படி வரும். உண்மையாக இதில் வந்து நான் முதலும் கணவருக்கு சொல்லியிருக்கிறேன், இப்போ பெரிய பழம் தான் உங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்ல தேவையில்லை. ஒரு சின்ன பழம் கூட அந்த முத்துண்டு எண்ணிக்கை கொஞ்சம் குறைவாக இருந்தால் கூட இந்த பாருங்கள், இது வந்து ஒரு நல்ல மிகவும் சின்ன பழம்.
காட்டு.
ஏன்னா இதில் வார எல்லா பழமும் உங்களுக்கு உரிய சைஸுக்கு வராது, கொஞ்சம் சின்னதும் இருக்கும்.
ஓ
ஆனால் சின்ன பழம் உண்டா கூட அது எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். நீங்கள்
வாவ்,
பார்த்தீங்களா, ஒரு சின்ன பழம்.
இது நான் பெரிய பழத்தில் ஆஞ்சது. It's the same thing,
ஓ, இந்த பாருங்கள், முத்துண்ட சைஸ்லேயே இந்த வித்தியாசமே இருக்கா பார்த்தீங்களா?
same thing. Wow,
ஆனால் இதில் முத்துண்ட எண்ணிக்கை குறைவாக, அதுக்கெல்லாம் முத்துண்ட எண்ணிக்கை கூட.
கூட
மற்றபடி தரத்துலேயே இந்த பிரச்சனையுமே இருக்காது. இது எங்களால் எப்படி இப்படி நம்பி உடைச்சி இப்படிலாம் நல்லா இருக்கும்னு நாங்கள் நம்பி கொடுக்குறோம்னா அவ்வளவுக்கு நாங்கள் இந்த கண்டுக்கு பசலாக கொடுத்துருக்குறோம்.
ம்
அதால் வந்து அதுக்குரிய வளம் அது வந்திருக்கும். அவ்வளோவுக்கு அதை நாங்கள் மெயின்டெனன்ஸ் வந்து செய்கிறோம்.
வேறு லெவல் அண்ணா.
ஆமாம்.
உண்மையில் வந்து நான் இது ஃபர்ஸ்ட் டைம் ஆக்சுவலி இப்போ நம்ம வீடியோஸ் அது வந்து பார்த்துருப்போம்.
இல்லை, உண்மையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் இன்னுமே மாதுளை செய்கை வந்து இவ்வளவு நல்ல லெவலில் இன்னும் இல்லை.
பட்
ஏன்னா நாங்களும் மாதுளை செய்கிறதால எங்கே எங்கே செய்கிறாங்க அப்படி செய்கிறாங்கன்னு ஃபுல்லாக பார்க்குறது இந்த அளவுக்கு இன்னும் வரைய இல்லை.
ஓகே
ஆனால் புத்தளத்துலையும் கொஞ்சம் செய்யணும், இது மாதிரி நல்லா வரையில்லை.
அவையும் வர பண்ணு வர வர செய்ய மாட்டேன் தானே வைக்கும். ஒரு சில என்ன செய்கிறன்ற நுட்பம் தெரியல, அதான் உண்மையான பிரச்சனை. அதால் தான் காய்க்க வரதில்லை. இந்த மாதுளையெல்லாம் நாங்கள் காய்க்க வைக்கிறதுக்கு என்ன செய்கிறோம்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு ஒரு காலப்பகுதி ஒன்று கொடுக்குறோம். எப்போ அது வளர வேணும், எப்போ தண்ணி இறைக்காமல் நிற்க வேணும், எப்போ அதுக்கு சாப்பாடு கொடுக்கணும், எப்போ கொடுக்கக்கூடாது, எப்படி புரூன் பண்ணணும், எந்த குப்பில் காய் வரும், எந்த குப்பில் காய் வர மாட்டுது, அதே இல்லாதே நீங்கள் சரியாக ரீச் பண்ணுவீங்களா இருந்தால் உங்களுக்கும் தேவையான காய் தேவையான பழம் இதே மாதிரி வரும்.
ஓகே. வா,
அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் அது வந்து வளர்றதுல தான் ஆர்வமாக இருக்குமே தவிர அப்படி காய் வாரதுலேயே ஆர்வம் இருக்காது.
காய் வராது. யா,
அப்போ அதால் தான் நீங்கள் அதுக்குரிய சரியான ட்ரீட்மெண்ட் ஒன்றை செய்து அதை காய்க்க வைக்கிறது.
ஓகே. கேட்டுக்கொண்டீங்களா? முதல்ல அதை பற்றி தான் சொன்னேன் நான். ஏண்டா அதுக்கு சில சில விஷயங்கள் பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி சின்ன மரத்தில் நிறைய காய்கள் வந்து வர்றதுக்குரிய சாத்தியங்கள் கூட.
சாத்தியங்கள் ஓமம்
மற்றதானா இப்போ நீங்கள் சொன்னீங்களே, இப்போ 25,000 கன்றுகள் வந்து கொடுத்துருக்குறீங்க.
ஹோமம் நாங்கள் வந்து எங்களோட தோட்டத்தில் போன முறை பதி கட்டி 25,000 கண்டு நடுகைக்கு கொடுத்துருக்குறோம்.
ஓகே
அது வந்து முகமாலையில் பெரிய தோட்டம் லெவலாக செய்கிறோம். அதை விட 1000 கண்டு 500 கண்டு கன பேர் செய்யணும். அது எப்படி செய்கிறேன்னு சொல்லி நாங்கள் முழுமையாக சொல்லி கொடுக்குறோம்.
ஓகே.
எங்கள்கிட்ட கண்டெடுத்து எங்களோட தொடர்பில் இருப்பினமாக இருந்தால் அதுக்கு என்ன செய்ய வேணும், எப்படி செய்ய வேணும்னு சொல்லி முழுமையான ஆலோசனை சொல்லி அதுலேருந்து அவை பழம் பிடுங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த முறை அது மாதிரி சொல்லி நாங்கள் சொல்லி 2 தோட்டத்துலேருந்து பழம் ஆஞ்சிருக்கணும்.
ஆ,
அது மாதிரி இன்னும் பல தோட்டங்கள் அடுத்தடுத்த வருஷங்களை உருவாகும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
மற்றது கண்டிப்பாக மற்றது ரீச் அப்பாமிலையும் கண்டு வச்சு கொடுத்துருக்கணும்.
கேட்கையும் சந்தோஷமா இருக்கு என்ன. ஓகே
அவையும் வந்து இந்த முறை காய்க்கிறதுக்கு விரதாக இருக்கணும்.
ஓகே
அவைக்கு நல்ல விளைச்சல் வரும். அதை நாங்கள் தான் திறந்து போய் என்ன செய்கிறது எப்படி செய்கிறோன்னு சொல்லி சொல்லி கொடுக்குறது.
ஓகே
கொஞ்சம் அது நல்லா வரும்.
ஓகே.
மற்றபடி மாதுளை செய்கையில் எல்லாரும் ஈடுபடலாம். அதிக லாபம் இருக்குது. அதுக்கு தேவையான சந்தை இருக்குது. இப்போ நீங்கள் கனப்பொருளை உற்பத்தி செய்துமே எல்லாரும் செய்கிறது ஒரே தொழில் தான் செய்யணும். அதில் நான் குறிப்பாக வெளிநாட்டிலேருந்து வந்து முதலீடு செய்கிற ஆட்களை நோக்கி சொல்கிறேன். அவை வந்து கண்டிப்பாக இந்த சீசன் பயிருக்கு போவோம். நாங்கள் கத்தரியோ எல்லாட்டிலுக்கு வெண்டி மிளகாய் வெங்காயம் இதுகள் செய்கிறதுக்கு எங்களோட நாட்டிலே ஆட்கள் இருக்கிறோம்.
ஆக்கள் இருக்கு. யா.
ஏன்னா அது வந்து கொஞ்சம் முதலீடு குறைவான ஆட்கள் அதை செய்து கொள்வாங்க. நீங்கள் வெளிநாட்டிலேருந்து வந்து பெரிய முதலீடு செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக மாதுளை தான் நமக்கு சொல்ல ஒன்றில் மாமரம் இல்லைன்னு சொல்லி சொன்னால் தேசி தோட்டம், இந்த நாட்டுக்கு என்ன தேவையோ அந்த இப்போ இந்த அப்பிள் இழந்து என்று சொல்லி ஒன்று வந்திருக்குது.
ம். அந்த குட்டி குட்டி ஆப்பிள.
ஆமாம், அந்த இந்த அப்பிள் இழந்த பழத்தில் ஹைப்ரிட் பண்ணது பெரிய பழங்கள்.
ஆ ஆ. ஓகே. ஆ
அதில் நாவல் கூட நீங்கள் தோட்டம் செய்தால் வைக்கலாம். அதை விட சூப்பர் ஐடியா ஒன்று சொல்கிறேன்.
ஆ.
இப்போ என்னட்ட இருக்கிற ஐடியா லேண்ட் இல்லாத நான் செய்கிறேன். நீங்கள் புளி இருக்குது தானே, பழப்புளி இருக்குது தானே, புளிய மரம் வந்து அதுவும் இப்படி ஹைப்ரிட் மரம் இருக்குது. குறுகிய காலத்தில் காய்க்கும். இதே மாதிரி மெயின்டைன் பண்ணி செய்யலாம். நீங்கள் ஒரு குட்டியாகவே காய்க்கும்.
குட்டியாவே மரம் குட்டியாவே இருக்கு.
நீங்கள் ஒரு 50 ஏக்கர் காணி வந்துட்டு புளிய மரம் வச்சுட்டு நீங்கள் ஒரு ஃபேக்ட்ரி போட்டால் ஸ்ரீலங்காவில் நீங்கள் தான் கோடீஸ்வரன். எங்களுக்கு அந்த லேண்டில் லேட்டஸ்ட்டாக செய்யலாம்.
சரி.
நான் என்னட்ட இருக்கிற ஐடியா யாருக்குமே சொல்லுவேன். என்ன நான் செய்யலாம்ன்ற இதையுமே வச்சிருக்கலாம் தானே அப்படின்னு செய்யலாம். அதுக்கு துணிஞ்சு அதையா செய்ய வேணும். இப்போ எங்களுடைய ஆட்கள் இங்கே என்ன செய்யணும்னு சொல்லிச்சுன்னா காணி வென்ற தென்னை மரம் வைக்கிறது, வேறு எந்த ஒரு மைண்ட் செட்டுமே இல்லை.
நானும் பார்த்துருக்கேன் அது.
நானும் பார்த்துருக்கேன். அண்ட் மற்றதானா எக்ஸ்போர்ட் போட்டுலாம் பண்றீங்களா என்ன மாதிரி?
இல்லை இல்லை, எங்களுக்கு இப்போ தோட்டத்திலே விற்கிற காணாத பழம்.
ஓகே
இன்னும் 100 பேர் வந்து செய்து பெரிய லெவலில் செய்யுங்க, எக்ஸ்போர்ட் பண்ணுவோம்.
ஓகே, கேட்டுக்கொள்ளுங்க சரியா.
ஆமாம்
ஸோ உங்களுக்கு வந்து மாதுளை மரம் இல்லாட்டி இந்த மாதிரி ஃபார்ம் உங்களுக்கு வைக்க விரும்பினீங்கன்னு சொன்னால் அண்ணா நம்பரை வந்து இந்த வீடியோ கீழே போடுறேன், கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க.
ஆமாம்.
அண்ட் நிறைய நிறைய உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாம் அண்ணா சொல்லி தருவார்.
ஓ, மற்றது வந்து இந்த கண்டு நீங்கள் எங்கே வேணுமென்றாலும் வேண்டலாம். ஆனால் புத்தளத்தில் ஒரு தோட்டத்தில் நல்ல கண்டு இருக்குது, கிரீன்லாங்கா பாம்பில் வந்து. மற்றது வந்து எங்கள்கிட்ட நல்ல கண்டு இருக்குது. இல்லை வேறு எங்கேயாவது வேண்டுறேன்னா நீங்கள் முதல்ல வேண்ட தோட்டம் போய் வேண்ட தாய் தாவரம் நல்ல விளைச்சலுக்கு வந்த தாவரமாக நோய் இல்லாத தாவரமான்னு பார்த்து அதுக்கு பிறகு நீங்கள் வேண்டி வையுங்கோ.
ம்.
கண்டிப்பாக தாய் தாவரம் ஆரோக்கியம் எல்லாம் நோயாக இருந்து விளைச்சலுக்கு வராத தாவரம்னு சொல்லி சொன்னால் அதுலேருந்து உங்களுக்கு நல்ல கண்டு வராது. மற்றது கண்டிப்பாக பதி வைக்கிற கண்டு வந்து 3 வருஷம் முடிஞ்சதுக்கு பிறகு வைக்கணும். 2 வருஷம் பழமாஞ்சி 3வது வருஷம் தான் வைக்க வேணும். கன பேர் இப்போ அப்படி இல்லைன்னு சொல்லி சொல்லி கண்டு நட்ட உடனே பழம் பறக்கணுமே அதில் வந்து வெட்டுற கொப்புகள் களைக்கிற கொப்பெல்லாம் பதி வச்சு விற்கிறாங்க. அது வந்து அவையவே நீங்கள் பெரிய முதலீடு செய்கிறார்கள், சரியான கவனம் எடுத்து செய்யுங்கோ.
ஆ.
எங்களுக்கு தெரிஞ்ச அளவில் 3 வருஷம் முதிர்ச்சி அடைஞ்ச கண்டுலேருந்து தான் பதிவு வச்சு வைக்கணும்னு சொல்லி இப்போ நாங்கள் பார்த்து நாங்கள் கற்றுக்கொண்டதுலேருந்து சொல்கிறோம். அந்த வேணும்னா இங்கே இந்தியாவில் போய் மாதுளை செய்கை பற்றி என்னென்ன செய்கிறாங்க என்ன சொல்கிறாங்கன்னு தமிழ்லேயே எத்தனையோ வீடியோ இருக்குது, பொறுமையாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சரி, அதை செய்து பெரிய முதலீடு செய்யுங்க.
ஓ.
மற்றபடி 5-10 கண்டு வைக்கிறார்கள் எல்லாம் ஆக பெரிய ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. இப்போ என்ன சொல்கிறது, கொழும்பில் வேறு எங்கே இருக்கிறார்கள் 5 கண்டுக்கு இங்கே வரையலாதானே, அவங்க பக்கத்தில் யாராவது ரெட் ஏஞ்சல்னு சொல்லி விற்றாங்கன்னு சொல்லி சொன்னால் வேண்டி வைக்கலாம்னு சொல்லி சொல்ல எங்கள்கிட்ட தான் தனியாக நல்ல கண்டு இருக்குன்னு நான் சொல்ல வரல.
ஓ. ம்.
எங்களுக்கு தெரியாமலும் வேறு எங்கேயாவது கன்னடங்களை நல்லா கண்டு இருக்கலாம்.
ம்.
நீங்கள் ஒன்றுமே வேணாம், அவங்கள்ட்ட தான் கண்டு கொண்டு வரணும்னா கண்டிப்பாக அவங்களோட தோட்டத்தை முதல் விசிட் பண்ணி பாருங்க, பார்த்து நல்லா கண்டு அடுத்து நடக்க செய்யலாம்.
ம். ஓகே, கேட்டுச்சோ.
ஓகே.
மற்றதானா இந்த இப்போ சும்மா சொல்லுவோமே, இப்போ புதுசாக ஒரு ஆள் வந்து மரத்தை சின்னல இப்போ கன்றை வாங்கி கொண்டு போய் வைக்கிறாங்கன்னா எவ்வளோ காலத்துக்குள்ள இந்த பழம் எல்லாம் வரும்?
ம் சரியான முறையில் சொல்லி நாங்கள் சொல்லிக் கொடுக்குற மாதிரி செய்யணுமா இருந்தால் 20வது மாதம் பழமாயிடும்.
20 மாதம் கிட்டத்தட்ட.
அல்லைன்னு சொல்லி சொன்னால் அங்கே ஒரு 4 மாதம் பிந்தலாம். எப்படி இருந்தாலும் 30 மாதத்துக்குள்ளே பழம் ஆஞ்சிடலாம் நீங்கள்.
ஓகே.
ஓ
இப்போ நீங்கள் ஒவ்வொரு சீசன்லையும் ஆனால் ஒரு வருஷம் அந்த சீசன் வர டைம்ல எத்தனை பழங்கள் உங்களுக்கு அறுவடை செய்யப்படுற மாதிரி?
ம் ம் இல்லை, பழம் வந்து தான் சொல்ல, முதல் வருஷம் 10 கிலோ வரும், ரெண்டாவது வருஷம் 15 கிலோ, மூன்றாவது வருஷம் 20 கிலோ, அப்படியே ஒவ்வொரு வருஷமும் கூடிக்கொண்டு ஏழாவது வருஷம் உங்களுக்கு 50 கிலோ கிட்ட வரும்.
ஓகே.
ஆனால் நீங்கள் மரத்துக்கு அதுக்கேற்ற ஒரு மெயின்டெனன்ஸ் வந்து இருக்க வேணும். இருந்தால் தான் அந்த லெவலுக்கு போகும். இல்லை மூன்றாவது வருஷத்துக்கு பிறகு பழம் குறையும், எண்ணிக்கை குறையும். நீங்கள் அதுக்குரிய பராமரிப்பு செய்யலாம்டா. இப்போ இந்த வருஷம் சரி ஒரு மரத்தில் 20,000 ரூபாய்க்கு பழம் விற்றுருக்கீங்கன்னா 10,000 ரூபா மரத்துக்கு திருப்பி செலவழிக்கணும். 20,000 உங்களை தானு சொல்லி வச்சிங்கன்னா அடுத்த வருஷத்துக்கு விற்க மாட்டீங்க பழம்.
ம்.
அதை சரியாக பார்க்கணும்.
கஷ்டம்.
மற்றது பதி கட்டுவீங்களா இருந்தால் உங்களுக்கு விளைச்சல் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. நாங்கள் இந்த முறையெல்லாம் இந்த கண்டெல்லாம் பதி கட்டின கண்டுகள்லாம் பதி கட்டினால் பதி காய் வரக்கூடிய ஆரோக்கியமான கொப்பெல்லாம் நாங்கள் வெட்டி வெட்டி எடுத்துருவோம்.
Okay
ஏன்னா பதி கட்டால் கண்டிப்பாக ஆரோக்கியமான கொப்பு பார்த்து தான் கட்டுவோம்.
okay
அப்போ அதால் அதோட போயிடும். அப்போ திருப்பி வேந்து வந்து தழைச்ச கொப்புகளில் வந்த காயெல்லாம் இதுகள் காய் பெருசாக வரணும்னா மொத்த கொப்பில் முத்தின கொப்பில் வந்தால் தான் பெரிய காயாக வரும். அப்போ அதால் பதி கட்டுறது பழத்துக்கண்டு தனியாக வச்சுருந்தா பதி கட்டுறது அவ்வளோ ஈஸியில் நாங்கள் ரெண்டு நோக்கத்துக்காண்டியும் வச்சுருக்கிறதால செய்கிறோம் அப்படி.
okay okay. Thank you Anna.
Okay, thank you. நீங்களும் உங்களோட தோட்டத்துக்கு வந்து எங்களை அப்படி ஒரு வீடியோ ஒன்று செய்ததுக்கு thanks.
Thank you so much. நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன் இந்த சீசன் வர மாட்டேன். ஆக்சுவலாக போன வருஷமும் கால் அடிச்சேன், பட் அந்த டைம்ல அறுவடை செஞ்சுட்டாங்க.
ஆமாம், அப்போ சீசன் அறுவடை முடிஞ்சிட்டு
யா, பிறகு திருப்பி இது பண்ணி இப்போ தவாட வீடியோ பார்த்தேன் நான்.
ஆமாம்,
அப்போதான் யோசிச்சேன், அடடா வந்துட்டுதான் ஓடுவோம் என்று சொல்லி ஒரு மாதிரி வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு உண்மையில.
அடுத்த சீசன் ஸ்டார்ட் ஆகிட்டேன்னு சொல்லு. ம்
சரியான ஹாப்பி. என்ன மாதுளம் எனக்கும் ஃபேவரட்டான ஃப்ரூட் தான்.
ஆமாம், உங்களுக்கு இல்லை எல்லாருக்குமே.
ஸோ அதனால் thank you அண்ணா, உங்களோட டைமுக்கும் இந்த Explanation எல்லாம் உங்களுக்கும் ஹெல்ப்பாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன்.
ம் thank you. Okay, thank you. ம் மேலதிகமாக ஏதாவது தகவல் வேணுமென்னா நீங்கள் எங்களோட நம்பரை இதில் போட்டு விட்டீங்கன்னா அவங்க எனக்கு கண்டு பண்ணுவாங்க.
ஓகே அண்ணா, நன்றி அண்ணா.
Thank you. ஓகே, நன்றி.
ஸோ மாதுளை ஃபார்மை தவிர்த்து சோளத்தை வந்து ஒரு ஊடு பயிராக வந்து நட்டிருக்காங்க. ஸோ இன்னும் ஃபியூ மந்த்ஸில் நான் நினைக்கிறேன் இது ஃபுல்லாக சோளம் தோட்டம் ஆயிரும். இது எத்தனை மாதம் எடுக்குமாண்ணா? ஓ
ஒரு 1-3 மந்த் ஃபுல்லாக இப்போ எங்களுக்கு ஒரு 1.5 மந்த் போயிட்டுது, 2.5 மந்தில் வரும்.
ஓகே, இன்னொரு 1.5 மந்த்தில் சோளனும் எடுக்கக்கூடியதாக இருக்குமாம். இந்த யூஸ்வலி 3 மந்த்ஸ் எடுக்குமாம் சோழனுக்கு. ஸோ மாதுளை பதிவு வந்து இப்படி தான் இருக்கும்.
இது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் மழை டைமில் வந்து பதிவு வைக்கல, கடுமையான ஈரம் இருந்தால் பதிவு வராது.
ஆனால் இது
இப்போ கொஞ்சம் வெயில் காலம் துவங்கினதால இப்போ தான் பதிவு வைக்க திருப்பி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம்.
ஆ
இந்த கன்றுகளை தான் திருப்பி நாங்கள் நடுகை செய்கிறதுக்கு கொடுக்குறது.
ஓகே
இந்த பாருங்க, இப்போ தான் குருத்து வர துவங்கி இருக்குது.
ஓ
எங்கள்கிட்ட கன்றுகள் தேவை வேண்டாம், இப்போ ஒன்று பண்ணாலும் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே
கொஞ்சம் கன்றுனா உடனே வந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே. ஸோ தேவையான ஆட்கள் அண்ணாவை தொடர்பு கொள்ளுங்க.
4 கண்டு வைக்க வேணும்.
ஓகே
இந்த 4 கண்டையும் வந்து இதுக்குள்ளார கொண்டு வந்து இப்படி வெளியே எடுத்து விட்டீங்கன்னா அப்படியே வளர்ந்து வந்து 4
ஓகே கைஸ், இதெல்லாம் வந்து ட்ராகன் ஃப்ரூட். உள்ளுக்குள்ளே வந்து பிங்காக இருக்கிற ட்ராகன் ஃப்ரூட் தான் அண்ணா வச்சிருக்கிறார். ஸோ இது எப்படா அறுவடை செய்கிற டைம் வருவது நானும் வெயிட் பண்ணுவேன்.
இல்லை 2 இயர்ஸில் அறுவடைக்கு வரும், நல்ல சிறப்பாக வரும்.
Okay, super super. So அண்ணா வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு செட்டப்பில் தான் வந்து இது பண்ணியிருக்கார், கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி. ஸோ அண்ணா இதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, ஏன் இப்படி அந்த மேலே இப்படி போட்டிருக்கேன்ட்டு.
இல்லை, இது வந்து இந்த கண்டுகள் இப்படி வளர்ந்து வர இந்த தூணோட அப்படி கட்டி கட்டி வளர்த்து கொண்டு வர வேணும்.
ஆ
அப்படி கொண்டு வந்து இதில் கிட்ட வருதுன்னா இந்த இதுக்குள்ளால அப்படி எடுத்து எடுத்து வெளியே விட்டு விட்டீங்கன்னா இதில் சப்போர்ட்டாக நிற்கும்.
ஓகே ஓகே. என்ன பழம் பாறை மண்டபடியா இன்னும்?
பழம் பரமில்லை, அந்த மரமும் கொடிதானே, அப்போ அது தங்கி நிற்கிற மாதிரி இது 25 வருஷத்துக்கு நிற்கும்.
ஓகே ஓ
இப்படி நல்ல ஒரு குவாலிட்டியான தூண் ஒன்று அறுத்து போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு 25 வருஷத்துக்கு நிற்கும்.
ஓகே,
அப்படி இல்லைன்னா இடையில முறிஞ்சிட்டேன்னு சொல்லிச்சுன்னா கண்ட டேமேஜ் ஆயிரும். எந்த ஒன்றுமே செய்ய மாட்டேங்க, அந்த தரத்தை ஆமாம்.
வேஸ்ட் ஆயிரும். ஓகே.
இன்றைக்கு நிறைய விஷயம் கற்றுக்கொண்டிருக்கோம். Thank you Anna. And first of all நீங்கள் லண்டன்லேருந்து வந்ததுக்கு <laughs> ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ன்னு தான் சொல்லணும்.
Okay, thank you.
அண்ட் நீங்கள் இருக்கிறபடியாக தான் எங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியுது, விவசாயம் எவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்டான திங் அப்படின்னு சொல்லி. நம்மட இப்போ இந்த ஜெனரேஷனுக்கான நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? இப்போ வந்து புது ஜெனரேஷனை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த பாரம்பரியங்கள்
இல்லை, புது ஜெனரேஷனுக்கு வந்து உண்மையாக நான் முதலாவது சொல்ல வந்து பேரண்ட்ஸ் வந்து பாரம்பரியங்களை முழுமையாக கற்றுக் கொடுங்க, வாழ்வியலை வந்து சரியாக கற்றுக் கொடுங்க.
ம்
மற்றது வந்து அதோட சேர்த்து கொஞ்சமாவது விவசாயத்தை கற்றுக் கொடுங்க. உங்களுக்கு பெரிய லேண்ட் இல்லைன்னா வீட்டு தோட்டமாவது செய்கிறத கற்றுக் கொடுங்க. எத்தனையோ பிள்ளைகள் வந்து இப்போ வீட்டில் அவங்கள பிள்ளை சொல்லலாம், அம்மா அப்பாக்கெல்லாம் நம்மள சொல்லுவேன். ஸ்கூலால் வந்து அவங்களுக்கு எந்த ஒரு என்டர்டைன்மெண்ட்டும் இல்லை, வீட்டில் பேசாமல் இருக்கிறாங்க.
இல்லை
அப்போ அவங்க ஃபோனை தான் தூக்குவாங்க, டிவியை தான் பார்ப்பாங்க. இவ்வளவெல்லாம் காசு செலவழிக்கிறீங்க. வீட்டிலேயே ஒரு சின்ன வீட்டு தோட்டம் ஒன்று உருவாக்கி அதில் ஒரு 10 கண்டோ 20 கண்டோ கத்தரியோ மிளகாக்கண்டோ வச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஒரு பொழுதுபோக்காக இருக்கும், ஹெல்த்துக்கும் நல்லா இருக்கும்.
தானே வேறு ம்
மற்றது வந்து இங்கே வந்து இளைஞர்கள் வந்து பெரிய முதலீடுகளை செய்து பெரிய தொழில் அதிபர்களாக வாரதுக்கும் முயற்சி செய்யும்.
ஓ, இப்போ வெளிநாடு தான் போய் உழைக்கணும் இல்லை தானே அண்ணா?
இல்லை, வெளிநாடு வந்து அங்கேயும் கடின உழைப்பு தானே. அங்கே போயிட்டால் அடுத்த கிழமையே யோசிப்பீங்களே, ஏண்டா இங்கே வந்து நம்ம இருந்திருக்கலாம்னு சொல்லி. அதுக்கு பிறகு திரும்பி வர மாட்டீங்களா? அது வந்து ஒரு வழி பயணம், ஒரு வழி பாதை. எல்லாராலையும் அப்படி திரும்பி வரலாம். எங்களை மாதிரி யாராவது கிறுக்கன் திரும்பி வந்தாலே தவிர மற்றபடி எல்லாராலையும் இயலாது.
Okay, thank you Anna, thank you.
Okay, thank you.